போற்றி. எந்தார் வீரும் ஆடும் அடி போற்றி. வீரட்டான் காதல் விமலனடி போற்றி. ஈசனடி போற்றி. எந்தை அடி போற்றி. தேசனடி போற்றி. சிவன் திருவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. நச்சரவாட்டிய நம்பன் போற்றி. சித்தம் இயற்றிய பெரியோன் போற்றி. ஈற்றோடு தோற்ற வல்லோன் போற்றி. இந்திரனை தூதன் செந்தனன் போற்றி. அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிரு உள்ளம் கணிப்போன் போற்றி. தாயா அன்றி நாடோறும் தலைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தொரு வேதியல் ஆகி இணைத்தர கடவுள் கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடலில் குருமணி போற்றி. தென்சிறி மன்றின் உள்ளாடி போற்றி. இன்று எனக்கு ஆர் அமுதமானாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சேவா பொறி சிவனே போற்றி. விண்ணார் உருவ விகதா போற்றி. கண்ணார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி. ஆவா என்ற கருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடர் அடையும் எய்தாய் போற்றி. ஈசா போற்றி. தேவா போற்றி. தேச பணியில் திரளே போற்றி. அரசே போற்றி. அமுதே போற்றி. விரசே சரணா விகதா போற்றி. வேதி போற்றி. விமலா போற்றி. ஆதி போற்றி. அறிவே போற்றி. கதியே போற்றி. கனியே போற்றி. நதிசே செஞ்சடை நம்பா போற்றி. ஐயா போற்றி. அன்பே போற்றி.
சைவா
போற்றி. தலைவா போற்றி. குறியே போற்றி. குணமே போற்றி. நெறியே போற்றி. நினைவே போற்றி.